நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுவதுமாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்ட்டு பார்த்துருவோங்க. இந்த நிலம் ஈரோடு மாவட்டத்தில் ஆப்பக்கூடல்லேருந்து பவானி போகிற வழியில் ஒருசேரி புதூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் வேலமாத்தான் பாளையத்தில் ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி சர்வீஸு, நானூறு அடி ரோடு பேஸுங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு எழுபதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர்னால் எழுபது லட்சம் வருங்க. மொத்தம் ஆறு ஏக்கர் இல்லைங்களா? ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாலு கோடியே இருபது லட்சம் வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. குறை குறைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.